அடுத்த வழக்கு, இந்த வழக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம எல்லாம் பெருமையாக நினைக்கிற, இந்த தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மொழி, செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கிற தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி உலகெங்கும் பரவி இருக்குது, எல்லாத்துக்கும் மூத்த மொழியாக இருக்குது அப்படின்னு எல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறப்போ, இந்த தமிழ் மொழி ஆகாயத்தில் பறக்கும் பொழுது விமானங்களில் பயன்படுத்தப்படுவதில்லை.
நீங்கள் பாட்டுக்கும் கல் மண்ணுன்னெலாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் தரையில் இருக்குது. அந்த ஏரோப்ளான் வந்து மேலே இருக்குது, அதனால் அதை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்றது இந்த லைட்டர் நோட்டில் நம்ம சொன்னாலும் கூட உண்மையாக பார்க்க வேண்டியது என்ன என்று சொன்னால், நான் வந்து உதாரணமாக நான் ஏர்ஃபோர்ஸில் வேலை செய்தேன்.
ஆனால் தமிழர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கல்ல சார்.
I was serving for 15 years. அதில் வந்து ஏரோப்ளான் ஏறுவோம், எங்கே இறங்குறோம், கான்பூர் இறங்குறோம் அப்படின்றது ஒரே ஒரு வார்த்தையிலேயே எங்களுக்கு முடிஞ்சு போகும். Bangalore, where are we going? Bangalore. Where are we going? அவனுங்க எப்பவுமே வந்து மெட்ராஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, மீனம்பாக்கம்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எங்கே போகிறோம் அப்படின்னா மீனம்பாக்கம் போகிறோம், இல்லை கேரளா எங்கே போகிறோன்னா ட்ரிவாண்ட்ரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஒரு வார்த்தையில் எங்களுக்கு முடிஞ்சிடும். ஆனால் உலகத்தில் எல்லா திசைகளிலும் வந்து ஓங்கி வளர்ந்த ஒரு மொழியாக இருக்கக்கூடியது, எல்லோரும் பாராட்டுகின்ற ஒரு மொழியாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் தமிழாகத்தான் இருக்க முடியும். இப்போ வானத்தில் பறக்கும் பொழுது, விமானங்களில் பறக்கும் பொழுது ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து தமிழில் இருக்குது.
ஃப்ளைட்டில் போகிறப்போ ஓ
ஃப்ளைட்டில் போகும்போது தமிழில் இருக்குது. ஆனால் ஒரு பெரிய சோகம் என்ன, நானே வந்து இது I think 2013 நான் இந்த கேள்வியை நானே கேட்டுக்கொண்டேன். நான் 2013 சென்னை டு கோயம்புத்தூருக்கு நிறைய தடவை ஃப்ளைட்டில் போயின்னு இருந்தேன். அப்படி போகும்பொழுது எல்லாமே ஹிந்தி பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, ஆனால் தமிழ் இருக்காது. எனக்கு அனௌன்ஸ்மெண்ட்டு ஆப் ஜாயே ஏ கோட்டு is டால்னா ஹே வச்சதுலான்னு சொல்கிறாங்க.
அனௌன்ஸ்மெண்ட்டில், அதாவது நம்ம கோயம்புத்தூர் ரீச் பண்ண போகிறோம், சீட் ஓகே, safety belt போட்டுக்கோங்க,
எங்கள் அப்பாவை நான் கூட்டின்னு போகிறேன்னு வைங்க, எங்கள் அப்பாவுக்கு தமிழே படிக்க தெரியாது. அப்படியேப்பட்ட ஆளுக்கு தமிழில் சொன்னால் தான் புரியும். படிக்க தெரியாத இருந்தாலும் கூட நம்ம பேசும் மொழியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சொல்லணும். அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ கடலில் குதிப்போம், அந்த நேரத்தில் இந்த எடுத்து மாட்டிக்கணும், உஃப்னு ஊதணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது தெரியவே தெரியாது. ஆனால் அவன் ஹிந்தியில் இங்கிலீஷில் மாத்திரம் பேசினாங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிற பேஷண்ட்டுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் தேவையா? இப்போ சென்னையில் இருக்கிறான்னு சொன்னால் ஒரு அது ஏறக்குறைய ஒரு ஏர்கிராஃப்டில் வந்து 270 பேர் இருப்பாங்க, 120 பேர் இருக்காங்க.
120 பேரும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே,
அதில் ஒரு 10 பேர் இருப்பாங்க நார்த் இந்தியா சேர்ந்தவர்கள், அதாவது தமிழ் அறியாதவர்கள் வந்து ஒரு 10 பேர் இருப்பாங்க. மீதி இருக்கிற 110 பேரும் வந்து தமிழர்கள் தானே. இப்போ அவங்களுக்கு புரியாத பாஷையில் நீ பேசி நீ என்ன சாதிக்க போற அப்படின்றது ஒரு கேள்வி. அதாவது இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரான்ஸு, மலேசியா அல்லது லங்கையெல்லாம் பார்க்கும்பொழுது மற்ற நாடுகளில் தமிழ் இருக்குது.
மற்ற தமிழ் இருக்கு,
ஆனால் நம்ம இந்தியாவில் ஓங்கி வளர்ந்த ஒரு மொழி என்று சொல்லக்கூடிய இயங்கக்கூடிய மொழி.
தனித்து இயங்கக்கூடிய மொழி.
நம்முடைய பாரத பிரதமர் வந்து அவருக்கு புரிஞ்சாலும் புரியலனாலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு திருக்குறள் ரொம்ப சிறந்தது, தமிழனாக பிறக்க வேண்டும் என்று அவர் எம்ஜிஆர் மாதிரி பாட்டு பாடினாலும் சரி, அவர் வந்து இந்த நாட்டில் பிறக்கணும், தமிழை பேசணும்னு விரும்புகிறார். அப்படியேப்பட்ட இதில் இவர்கள் தமிழ்லே பேசாமல் காசு மாத்திரம் வாங்கிக்கிறாங்க ஃப்ளைட்டில் போகிறதுக்கு. ஸோ it is unfair இல்லையா? It is இப்போ எஸ், இந்த வழக்கை வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அது ஆக்சுவலி அது it is belonging to பிரான்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
இப்போ அந்த வழக்குக்கு வாங்க சார். இந்த வழக்கு தொடுத்தது யாருங்க சார்?
உலகத்தமிழ் என்று சொல்லப்படுவது எல்லா இடங்களையும் இருக்கக்கூடியது, இருந்தாலும் வந்து மையமாக இருக்கக்கூடிய இடம் பிரான்ஸாக கூட இருக்கலாம். இந்த அறக்கட்டளை வந்து இந்த பெட்டிஷனை போடுது. இந்த அறக்கட்டளை இந்த பெட்டிஷனை போட்டு ஃபர்ஸ்ட் கோர்ட்டில் இது வருது.
தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார்.
தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அண்டு குமரேஷ் பாபு அவர்களிடம் வருது. அப்போ அது சொல்கிறாரு, இந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் ஃப்ரம் மதுரை டு கோயம்புத்தூர் வரும்பொழுதோ அல்லது கோயம்புத்தூர் டு சென்னை வரும்பொழுதோ அல்லது திருச்சி போகும்போதோ, இதெல்லாம் டெல்லி டு சென்னை.
இல்ல டெல்லி டு சென்னை
என்னுடைய நண்பர் ஒருத்தர் கூட சொன்னார், அப்படி பார்த்தா அவன் எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆளும் தமிழ் கேட்பாங்க, அவங்கவுங்க மொழியை கேட்பாங்க, அதுக்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் என்ரோல்மெண்ட் பண்ண முடியுமா, எம்ப்ளாய்மெண்ட்டு பண்ண முடியுமா?
இருந்தால் என்ன சார்?
இல்லை இல்லை, அவங்களுக்கு இருக்கக்கூடியதே வந்து 2 பைலட்டு, அப்புறம் ஒரு 3 அசிஸ்டன்ட்ஸ், ஏர் ஹோஸ்டஸ். ஸோ அவங்க ஒரு 3 பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க. மீதியெல்லாம் ஒவ்வொரு இதுவுமே வந்து பணம் தானே. ஸோ அதுக்காக வேண்டி இருக்கும்பொழுது இப்போ எல்லாருக்கிட்டும் 120 பேரோ 240 பேரோ வந்து எல்லாருக்கிட்டும் பணம் வாங்குறாங்க. ஆனால் அவங்க தெரிந்த மொழியில் பேசுவதில்லை என்பது தான் இப்போ கஷ்டமே. அதனால பேச வேண்டும் என்பது தான் இப்பொழுது ஓங்கி உச்சரிக்கக்கூடிய ஒரு பாயிண்டாக இருக்கு.
அப்போ பணி ஆட்களுக்கும் அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கணும் இல்ல? அப்படி
அதை விட சார் இப்போ இது மெர்சல் படத்தில் அந்த மாறன் போயிட்டு பிரான்ஸில் எங்கே பேசும்பொழுது என்னுடைய தாய்மொழியில் பேச விரும்புகிறேன்னு சொல்லி டாக்டர் விஜய், நடிகர் விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ எல்லாருமே அது அந்த காதில் மாட்டிக்கிறாங்க. ஆமாம், அது டிரான்ஸ்லேட் பண்ணுது. அதே மாதிரி தான் இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கிறதே. இப்போ இவர் தமிழில் பேசுகிறாரு அப்படின்னு சு வெங்கடேசன் வந்து தமிழில் பேசுகிறார், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு. அவர் பேசும்பொழுது எல்லாரும் மாட்டிக்கிறாங்க இல்லையா? அதை மாதிரி நீங்கள் எல்லாரும் மாட்டிக்கும் போது இந்த மாதிரி நாங்கள் தமிழில் பேச முடியாது, ஆனால் நாங்கள் ஹிந்தியில் தான் பேசுவோம், இங்கிலீஷ் தான் பேசணும்னு சொன்னால் மரியாதை டிரான்ஸ்லேஷனை போட்டு எல்லாருக்கும் காதில் கேட்குற மாதிரி வச்சு உஃப்னு ஊதுன்னு நீ சொல்லணும். அப்படி சொல்லுன்னு சொன்னால் உன் மேல் ஆக்ஷன் எடுக்கணும். அல்லது இந்தியாவில் தமிழ்நாட்டில் நீ இல்லை ஹிந்திக்காரனை மாத்திரம் இருந்து இங்கிலீஷ்காரனை மாத்திரம் இருந்தேன்னா பறக்காதரான்னு சொல்லணும். அதுக்காகனா ஒரு உத்தரவுக்காக வேண்டி இப்போது ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய விமானத்துறை போக்குவரத்து துறைக்கு ஒரு உத்தரவு வழங்கப்பட்டிருக்குது, ப்ளீஸ் ஃபைல் that counter, ஏன் செய்யக்கூடாது, தமிழில் ஏன் அறிவிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு உத்தரவு வழங்கியிருக்காங்க. 12 வாரத்துக்குள்ளே அவங்க வந்து பதில் சொல்லணும்னு சொல்லி. லேட்டஸ்ட். ஆனால் நான் என்ன சொல்ல, it quite possible. ஆங்கிலத்தில் பேசும்பொழுது தமிழில் மொழியாக்கம் செய்யப்படுகிறது, தெலுங்கில் மொழியாக்கம் பண்ணப்படும். எந்த மொழியில் 16 மொழியிலும் ரூபா நோட்டில் வந்து 16 மொழி அடிச்சிருக்கு, 18 மொழி அடிச்சிருக்குல்ல, அந்த மொழிகள்லாம் கூட வச்சுக்கணும்ல. அதுதானே சார் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லப்படுது. அது
நடைமுறை சிக்கல்கள் அப்படின்னு நம்ம ஏதாச்சும் பார்க்க முடியுமா?
இல்லை சார், இருக்கு. பர்டிகுலர்லி இந்த டிரான்ஸ்லேஷனுக்கு போகும்போது அந்த ரெக்கார்டர் பட்டனை அழுத்தினீங்கன்னா எல்லாருக்கும் கேட்க போகுது. நாம் இங்கிருந்து சென்னையிலிருந்து நாம் கோயம்புத்தூர் செல்கிறோம், 48 நிமிடங்கள் ஆகும். போகும்பொழுது இவ்வளோ ஹைட்டில் போகிறோம், உயரத்தில் போகிறோம், அல்லது இவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இது இயலாத காரியம் ஒன்று. ஏன் சார், இந்தியா தான் சார் டெக்னிக்கலி வெரி சவுண்டு. அமெரிக்கா காரணங்களே பயப்படுறது இந்தியா காரணங்களுக்காக தான். ஸ்பெஷலி தெலுங்குக்காரனுக்கும் தமிழ்காரனுக்கும் தான். நம்ம ஆளுங்கிட்ட சொன்னாலே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. It is not a big issue at all. அதனால் தமிழில் வரணும், அப்படி இல்லைன்னா ஏரோப்ளானை பறக்க விடக்கூடாது அப்படின்னு சில பேர் கேள்விகள் கேட்பார்கள். நாம் அதில் இல்லை, இருந்தாலும் சொல்கிறோம், நம்முடைய ஆதரவு அவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு. தமிழில் பேசலாமே, பேசட்டுமே.
இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டியது மத்திய விமான போக்குவரத்து துறை.
போக்குவரத்து துறை, மத்திய விமான போக்குவரத்து துறை வந்து சரி என்று தான் சொல்லும் என்று நம்புகிறோம்.
இன்னைக்கு மிக முக்கியமான 3 வழக்குகள் குறித்து விளக்கி பல்வேறு சட்டப்பூர்வமான கேள்விகளுக்கு விளக்கம் அளித்ததற்காக நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.